Periyar ஒரு வார்த்தையை சொல்லுவதற்கு முன்பு ஒரு 1000 தடவை யோசிக்கிறவர், சித்தாந்தமா ஐடியாலஜியா யோசிச்ச பிறகுதான் பேசுறவர். அவர் ஒண்ணு seeman போல அரைவேக்காட்டு சில்லறைகளோடு வளர்ந்தவர் இல்ல, அறிவு சார்ந்தவர்களோடு வளர்ந்தவர். நீதிமன்றத்துல காவி சங்கிகளினுடைய முகத்தரையை கிழிச்சு காய போட்டு சீமானை திட்டும் போது எது காவின்றீங்களா? அவனும் காவி தானே. காவி சங்கிகளுடைய சங்குல வச்சு மிதிப்போம், வா நீதிமன்றம் வா பேசுவோம். அன்னைக்கே சொல்லிட்டாரு, 1000 மானசங்களோட பேசி போராடி ஜெயிச்சுடலாம். ஆனா ஒரு மானங்கட்ட பையன் தொன்ன பையலா தொங்கிட்டு இருப்பான், அவங்கிட்ட போராடுறது கஷ்டமாப்பா அப்படின்னு அன்னைக்கே periyar சொல்லிருக்காரு. இது மானங்கட்ட நாய். ஆக seeman போன்ற அரைவேக்காட்டு சில்லறைகள் மூளை குழம்பி போய் திர்றான், எல்லாரையும் அசிங்கமா பேசுவான். அடுத்து போய் டம்முன்னு காலில் விழுந்து எங்க அம்மா, எங்க சித்தப்பா, எங்க பெரியப்பா, இது எங்க பெரிய பெரியப்பா, இது சின்ன சித்தப்பா, இது எங்க சின்ன அண்ணன் அப்படின்னு போய் நிப்பான். வணக்கம் தோழர்களே. அரசியல் அரைவேக்காடு, அரசியல் சில்லறை, பாலியல் குற்றவாளி சீமானுக்காக களமாடுறவர் யார் அப்படின்னா பாலியல் ஜல்சா கட்சியினுடைய தலைவர், பாலியல் கூடாரத்தின் தலைவர், பாலியல் குற்றவாளிகளை பாதுகாக்கும் பெருங்காவலர் நம்ம சாட்டையடி சண்முகம் இறங்கியிருக்காரு. யாருன்னு கேக்குறீங்களா? அண்ணாமலை இறங்கி எங்க அண்ணனை நான் பாதுகாப்பேன்டா அப்படின்னு இருக்காரு. இந்த சில்லற கும்பெல்லாம் பார்த்துட்டு அமைச்சர் துரைமுருகன் இவன்கெல்லாம் முட்டா பயல்க அறவேக்காடு அப்படின்னு நொட்டாங்கையில தட்டியிருக்காருங்க. நான் என்ன கேக்குறேன், எதுக்காக அண்ணாமலை சீமானுக்காக இறங்கி வரணும்? ஏன்னா அண்ணாமலையோடைய வேலையை seeman செஞ்சிட்டு இருக்காரு. அண்ணாமலையோடைய வேலை இங்க இருக்கிற சித்தாந்தங்கள், இங்க இருக்கிற அதிகாரம், இங்க இருக்கிற பண்பாடு, இங்க இருக்கிற பழக்க வழக்கம், இங்க இருக்கிற சுயமரியாதை எல்லாத்தையும் ஒழிக்கணும். இதுல எல்லாத்தையும் பார்ப்பனர்களுடைய ஐடியாலஜியை திணிக்கணும். அதுக்கான அடியாள் தான் அண்ணாமலை. அவன் கூட பொறுக்கி தின்ற இன்னொரு பொறுக்கி அடியாள் தான் நம்ம அண்ணன் seeman. அப்ப நம்ம வேலையை பகிர்ந்துகிட்ட பங்காளியை விட்டு கொடுத்துடக்கூடாதுன்னு அண்ணன் களம் இறங்கியிருக்காரு. அப்படி என்ன அறுத்து தள்ளிட்டாரு நம்ம அண்ணன் அண்ணாமலை அப்படின்னா, ஒண்ணும் இல்ல, வழக்கம் போல எக்ஸல் சீட்டை வச்சு உருட்டுவாரு. இன்னைக்கு எக்ஸல் சீட் இல்லாம உருட்டிருக்காரு. சாயந்தரம் வந்து கேளுங்க, நான் வந்து ஆதாரம் கொடுக்குறேன். ஏன் இப்ப குடு, இப்ப குடுயா அப்படின்னா, இப்ப என்கிட்ட ஆதாரம் இல்லைங்க, சாயந்தரம் 4 பேர்கிட்ட சொல்லி ஏதாவது செட்டப் பண்ண முடியும் அப்படின்னு பீஸு. அவர் என்ன சொல்றாரு பத்திரிகையாளர் சந்திப்புல, சாயந்தரம் உங்களுக்கு ஆதாரங்களை கொடுக்கிறேன். ஆதாரம் இருந்தாதான் நாங்களே கொடுத்திருப்போம்ல, ஆமாடா என்ன அப்படின்னு கேட்டிருப்போம்ல. Periyar ஒரு வார்த்தையை சொல்லுவதற்கு முன்பு ஒரு 1000 தடவை யோசிக்கிறவர், சித்தாந்தமா ஐடியாலஜியா யோசிச்ச பிறகுதான் பேசுறவர். அவர் ஒண்ணு seeman போல அரைவேக்காட்டு சில்லறைகளோடு வளர்ந்தவர் இல்ல, அறிவு சார்ந்தவர்களோடு வளர்ந்தவர். தன்னையே தன்னையே செதுக்கி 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 அறிவை வளர்த்து கொண்டவர். தெரியலன்னா தெரிஞ்சவங்க கிட்ட அது குறித்து உரையாடி அறிவை பெற்றவர், வாசிச்சவர், எழுதியவர். புரியுதுங்களா?
அதனால சீமான் மாதிரி ஒரு அரைவேக்காடு இல்லை நம்ம ஆளுங்க யாரும். இதுல பெரியார்லாம் அவர் ஒரு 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 கால் தூசி கூட இந்த பீஸ் ஆகாது, அது வேற. உடனே இவர் சொல்ற சாயந்தரம் ஆதாரத்தை எப்படி கொண்டு வருவ? bjp எழுதின ஆதாரத்தை வா, அல்லது நாம் தமிழர் சீமான் கும்பல் உட்கார்ந்து சில்லற பொறுக்கிறதுக்காக எழுதி கொடுத்த ஆதாரத்தை வா, எப்படி கொடுப்ப? அப்படி ஒரு ஆதாரமே இல்லையே. உடனே இன்னொரு பிட்ட போடுறான். என்னவா? ஆட்டு புழுக்க. என்ன பிட்டு தெரியுங்களா? பெரும்பான்மையான பெரியாரின் எழுத்துக்களை அழிச்சிட்டாங்க, அவ்வளவு மோசமா பேசினாரு, அவ்வளவு கேவலமா பேசினாரு. ஒரு உண்மை என்ன தெரியுமா தோழர்களே, எந்த கட்சியும் அந்த வேலையை செஞ்சதில்லை. பெரியார் ஒரு ஒரு வார்த்தையும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெரியார் மேடையில பேசினாலும் கீழே எழுதினாலும் எல்லாமே பதிவா ரெக்கார்டடா இருக்கு. ஒரு எழுத்து கூட மிஸ் ஆகாது, அவ்வளவு ரெக்கார்டடா இருக்கு. இப்ப கம்யூனிஸ்டுகள் செஞ்ச வேலையெல்லாம் அவங்க எழுதுறதே கிடையாது. இப்ப எந்த முற்போக்கு இயக்கங்களும் தங்களுடைய வேலையை பதிவே செய்தது கிடையாது. ஆனா பெரியார்கிட்ட இருந்த அல்லது பெரியாரிய இயக்கத்துக்கிட்ட இருந்த ஒரு நல்ல விஷயம் அன்றாடம் பதிவு செய்வது. நீ ஒரு வார்த்தை சொன்னா அந்த டேட்டுக்கான டாக்குமெண்ட்டை தூக்கி எறியலாம், அவ்வளவு ரெக்கார்டட். அதனால அண்ணாமலை போன்ற அரைவேக்காட்டு சில்லறைகளாம் இப்படி சிலுப்பிக்கிட்டு ஒரு பொய்யை அடிச்சு விட்டு போயிடலாம்னா அது இங்க நடக்காது. ஒண்ணு, சாயந்தரம் வந்து நம்ம ஆதாரத்தை கொடுத்தோம்னா போலீஸ் அப்படியே விட்டுட்டு போயிருமா. நீதிமன்றத்துக்கு வான்றேன், நீதிமன்றத்துக்கு வா, அங்க வச்சு விவாதிப்போம். நீதிமன்றத்துல காவி சங்கிகளினுடைய முகத்தரையை கிழிச்சு காய போட்டு சீமான திட்டும் போது எது காவின்றீங்களா? அவனும் காவி தானே. காவி சங்கிகளுடைய சங்குல வச்சு மிதிப்போம், வா நீதிமன்றம் வா பேசுவோம். பயப்படுவானுங்க, ஏன்னா உண்மை வெளியே வந்துடும், ரெக்கார்ட் ஆயிரும், அசிங்கமா போயிரும்னு பயப்படுவானுங்க. அதனால அண்ணாமலை இறங்கி புஸ்தகம் கொண்டு வரா, நீ கொண்டு வாயா புஸ்தகத்தை பார்ப்போம், உன் புஸ்தகம் என்ன லட்சணம் இருக்கு. ஆனா நான் வெளிப்படையா அவர் சொன்னது பேசுனது சரின்னு சொல்ல மாட்டேன், ஆனா சரின்னு தெரியுது இல்ல உனக்கு, அப்புறம் என்னத்துக்கு உட்காந்து உருட்டிக்கிட்டு நான் ஆதாரம் கொடுக்குறேன்ற? ஆதாரம் இருந்தாதான் நேத்தே வெளியாயிருக்குமே, ஆதாரம் இருந்தா தான் இவனுங்களே நேத்து வெளிப்படுத்தி தெரு தெருவா கொடுத்துருப்பானுங்களே. ஆதாரம் இல்லை என்பதனால தானே இந்த கும்பல் வெறும் வாயிலே பந்தல் போட்டுட்டு உட்கார்ந்துருக்கு. இதுல புதுசா என்ன அண்ணாமலை கொண்டு வந்து கொடுக்க போறாரு எனக்கு புரியல. இது கடையில தான் களமிறங்குறாரு அமைச்சர் துரைமுருகன். அவர் 2-3 நாளைக்கு முன்னாடி அவர்கிட்ட பேசும்போது வச்சு செஞ்சிருக்காரு. ஏ அன்னைக்கே பெரியார் 1938 எழுதிட்டாரியா, 1000 மானமுடையோர்களோடு போராட முடியும், ஒரு மானம் இல்லாதவனோடு போராட முடியாதுன்னு அன்னைக்கு எழுதிட்டாரு. இது தேவையா சீமான்? மானங்கட்ட பயலோட போராட முடியாதுன்னு அன்னைக்கு தெரியும் பெரியாருக்கு. இது மாதிரி வருவானுங்க, சோத்துக்காக எதை வேணாலும் பேசுவானுங்க, அடுத்தவன் உழைப்ப சுரண்டி காரை வாங்கி டிப்டாப்ப சட்டை போட்டுக்கிட்டு தொப்பைய வளர்த்துக்கிட்டு கரித்து மிருல தெருவில் பேசிட்டு திரிவானுங்கன்னு அன்னைக்கே தெரியும் போல இருக்கு பெரியாருக்கு. அதனால பெரியாரு அன்னைக்கே சொல்லிட்டாரு, 1000 மானசங்களோட பேசி போராடி ஜெயிச்சுடலாம், ஆனா ஒரு மானங்கட்ட பையன் தொன்ன பையலா தொங்கிட்டு இருப்பான்.
அவங்கிட்ட போராடுறது கஷ்டமப்பா அப்படின்னு அன்னைக்கே பெரியார் சொல்லிருக்காரு. இது மானங்கட்ட நாய் அப்படின்னு அன்னைக்கே சொல்லிட்டு போயிருக்காரு. அதை ரொம்ப நல்லா பேசியிருக்காரு. மானமும் அறிவும் இருப்பவர்கள் யாரும் பெரியாரை இழிவு சொல்ல மாட்டார்கள். பெரியார் உயிரோட இருந்த காலத்திலே அவர் மீது அவதூறுகள் பரப்பப்பட்டது. நம்பிக்கையோடு பகுத்தறிவு தடியால் அடித்து நொறுக்கியவர்னு சொல்லியிருக்காரு. உண்மைதான். அவர் வாழ்ந்த காலத்திலே அவர் மீது சொல்லப்பட்ட மிகப்பெரிய அளவுக்கான பிரம்மாண்டமான பொய்களும் குற்றச்சாட்டுகளும் கட்டமைப்புகளும் நொறுக்கியவர் தந்தை பெரியார். அதனால இன்னொரு வார்த்தை சொல்றாரு, சீமான் யாரு? அவதூறு பேசி விளம்பரம் தேட துடிக்கும் மலிவான அரசியல்வாதி. இது தேவையா சீமானுக்கு? இதுதான் உண்மையும் கூட. மலிவான விளம்பர அரசியல் தான். எளவு வீட்டுல பொணமா இருப்பேன், கல்யாண வீட்டுல மாப்பிள்ளையா இருப்பேன்னு சொல்லுவான்ல, நெகட்டிவா கூட என் பேர நீ பேசிக்கியேறு அப்படின்ற கேடுகட்ட அதிகார அரசியல்ல தான் இந்த ஆளு பேசிட்டு இருக்கான். அப்ப அவர் என்ன சொல்றாரு? அறிவு கட்ட முட்டா பயலோட, கொஞ்சம் கூட தன்மானம் இல்லாத தற்குறியோட, மூளையே இல்லாத முட்டா பயலோட எதுக்கு பேசணும்னு கேக்குறாரு. கேட்டது நியாயம் தானே? அமைச்சர் துரைமுருகன் அத்தனை பேர் மௌனத்தையும் உடைச்சு ஒத்தாலா நின்னு பேசியிருக்காரு. உண்மையிலே வரவேற்கிறேன், சும்மா வேடிக்கை பார்க்காம. அடுத்து வீரமணி சொல்லியிருக்காரு, பெரியாருக்கு யாரும் சர்டிபிகேட் கொடுக்க முடியாதுங்க, அதுல இவன் கொடுக்கிற சர்டிபிகேட் செல்லாது, ஏன்னா இவன் பைத்தியக்காரன், பைத்தியக்காரர்களுடைய சர்டிபிகேட் செல்லாதுன்னு இருக்காரு. இந்த அசிங்கம் தேவையா சீமானுக்கு? வெறி பிடித்த நாய்களுக்கு வைத்தியம் தான் சொல்லணுமே ஒழிய அவனுக்கு நம்ம எதிர்க்க பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. அவனுக்கு தேவை வைத்தியம் அப்படின்னு இருக்காரு. ஆக சீமான் போன்ற அரைவேக்காட்டு சில்லறைகள் மூளை குழம்பி போய் திர்றான். எங்க போனாலும் அடிக்கிறாங்க. புக் ஃபேர் போனா அடி, இங்க வந்து செய்தியாளர்களை சந்திச்சா அடி, இங்க போனா அடி, பாண்டிச்சேரி போனா மிதி, நம்மள என்னையா சுத்து போட்டு சாத்துறாங்களேன்னு மனம் குழம்பி போயிருக்கீங்க. நல்ல மருந்து வாங்கி சாப்பிடுங்க, ட்ரீட்மெண்ட்டுக்கு போங்க. இதுக்கு இடையில தாங்க திருமுருகன் காந்தி ஒரு அற்புதமான ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்சது மட்டும் இல்ல, நாம மறந்ததெல்லாம் ஞாபகப்படுத்திருக்காரு. நீங்களும் நினப்புல வச்சுக்கணும், யார் இந்த சில்ற பையன் அப்படின்னு. சீமான் என்னங்க யாரங்க திட்டாம விட்டாரு? பொட்டு அம்மனை திட்டலையா? பொட்டு அம்மனை திட்டிருக்காரு, விஜயகாந்த திட்டிருக்காரு, வேல்முருகன், பழநெடுமாறன், சசிகலா, ஓபிஎஸ், யாருங்க இருந்தாலும் பேசல. எல்லாரையும் அசிங்கமா பேசுவான். அடுத்து போய் டம்முன்னு காலில் விழுந்து எங்க அம்மா, எங்க சித்தப்பா, எங்க பெரியப்பா, இது எங்க பெரிய பெரியப்பா, இது சின்ன சித்தப்பா, இது எங்க சின்ன அண்ணன் அப்படின்னு போய் நிப்பான். கூச்சமே இல்லாதவன். மீத்தேன் திட்டத்தின் போது யார தெரியுமா விமர்சிச்சான்? நம்மாழ்வார் நம்மாழ்வார்னு இயற்கை விவசாயத்தை பத்தி பேசினார் இல்லையா? தெரு தெருவா சாகுற வரைக்கும் அலைஞ்சார் இல்லையா? விதைக்காக போராடியானார் இல்லையா? அவரையே தெலுங்கர்ண்டான், நம்மாழ்வாரவே தெலுங்கர்ண்டான். அப்புறம் இவெல்லாம் என்னத்த உட்கார்ந்து பேச? தமிழ்நாடு விடுதலை படைன்னு ஒரு படையை கட்டி தமிழ் தேசியத்திற்காக ஒரு ஆயுதம் தாங்கிய குரூப்பை செட் பண்ணி போராடினவர் தான் தோழர் தமிழரசன். அவர் சுட்டு கொல்லப்பட்டாரு. அவரை பற்றி பேசும்போது தேங்காய் சில்லு பொறுக்குனவன் தான் இந்த தமிழரசன் இருக்கான். எவ்வளவு கேடு கட்டத்தனோ உசுர கொடுத்திருக்காருங்க அந்த ஆளு. அந்த மனுஷன் தமிழ் தேசியத்துக்காக உசுர கொடுத்தவரு. அந்த தோழனை தேங்காய் சில்லு பொறுக்குனவனா பேராசிரியர் ஜெயராமன் இருக்கார் இல்லையா, அவர் தமிழ் தேசியம் கொடுத்து மேடையில பேசினதுக்கு, டேய் தமிழ் தேசியம்னா ஒண்ணும் தெரியாம இருக்கீங்கடா, சில்லறையா போடுறத பொறுக்கி தின்றது இல்லடா, தமிழர்களுக்கான ஒரு நாட்டை கட்டுவது அப்படின்னு அவர் மேடையில பேசினதுக்கு கொலை மிரட்டல் விட்டது இந்த கும்பல். நேத்து போராடினால தோழர் ராமகிருஷ்ணன், பெரியாரோட இருந்து இன்னைக்கு வரையும் போராடிட்டு இருக்காரே தோழர் ராமகிருஷ்ணன், அவரை தெலுங்கர்னா பிரபாகரன் ஒரு துரோகி, பிரபாகரனை தூக்கிலிட வேண்டும் சொன்னது யாரு? காளிமுத்து, அதாவது சீமான் மாமனாரு. இந்த காளிமுத்துக்கு விழா எடுத்தவன் தான் சீமான். பிரபாகரனை தூக்கிலிட ஏற்ற வேண்டும் என்று சொன்ன காளிமுத்துக்கு விழா எடுத்தாரு. பிரபாகரனை பிடித்து வந்து இங்க தூக்கில ஏத்துங்க அப்படின்னு சொன்ன ஜெயலலிதா அவர்களுக்கு இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்னு உருட்டினவன் தான் இந்த சீமான். அதே போல விடுதலை புலிகள் பயங்கரவாதிகள் பேசின மாப்போசிக்கு விழா. விடுதலை புலிகளை வச்சு உலக நாடுகள் பூரா காசு வாங்கி தின்றான். இந்த பக்கம் விடுதலை புலிகளை தூக்கலேத்தன்னு சொன்ன ஜெயலலிதாவுக்கு சொம்படிக்கிறான், அவங்க மாமனாரு காளிமுத்துக்கு சொம்படிக்கிறான், இந்த பக்கம் மாப்போசிக்கு சொம்படிக்கிறான். இவங்களாம் பிரபாகரன் தூக்குலேத்தணும்னு சொன்ன கும்பல். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திடீர்னு பாஜகவுக்கு போய் மும்பையில போய் பிரச்சாரம் பண்றான். மோடி அப்படியே ஹைலைட்டா தூக்கி பிடிக்கிறான், மோடி அறுத்து தள்ளினாருன்றான். இதெல்லாம் தாண்டிட்டு கடைசியா சங்கி என்றால் தோழன் என்கிறான். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! சங்கினா தோழன் அர்த்தமா? அப்ப இவ்வளவு சில்லறத்தனமா ஈழ விடுதலைக்கு எதிராக, ஈழத்தமிழர்களுக்கு எதிராக அவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணிட்டு தமிழ்நாட்டில் தமிழர்களுடைய விடியலுக்காக போராடின அத்தனை பேரையும் இழிவு செய்துட்டு சோத்துக்காக தெருவுல அலையிற கரித்திமிர் சீமான். இத மக்கள் மன்றத்துல போட்டு மக்களுக்கு உணர வைக்கணும். இந்த சில்லறைகள் எல்லாம் அரசியல்ல அனாதைகளாக்கப்பட்டாதான் தமிழ்நாடு சமூக நீதி பூமியா இருக்கும். புரிஞ்சுக்கோங்க.